மற்றொரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். எழுத்தாளர் Su. Venkatesan இன் வேள்பாரி நாவலின் காட்சிகளை பயன்படுத்த கூடாது என்று சொல்லியிருக்கிறார். வேள்பாரி நாவலுக்கான காப்புரிமையை தான் வாங்கி வைத்திருப்பதாக இயக்குனர் Shankar குறிப்பிட்டிருக்கிறார். எனவே வேள்பாரி நாவலின் முக்கிய காட்சிகள் அனுமதியின்றி பல படங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் குறிப்பிட்டு Shankar பதிவிட்டிருக்கிறார். தன்னுடைய அனுமதியின்றி பயன்படுத்தியதை கண்டு கண் கலங்கினேன் என்று இயக்குனர் Shankar குறிப்பிட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இனி வேள்பாரி நாவலின் காட்சிகளை படங்கள் வலைத்தொடர்களில் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் அவர் வேண்டுகோளாக விடுத்திருக்கிறார் என்பதையும் பார்க்க முடிகிறது. இது சார்ந்த கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்வதற்காக செய்தியாளர் செந்தில் ராஜா இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். செந்தில் ராஜா, தற்பொழுது அவர் எந்த படத்தில் இந்த வேள்பாரி சார்ந்த காட்சிகள் இடம்பெற்றிருப்பதை குறிப்பிட்டு Shankar இந்த பதிவை இட்டிருக்கிறார்?
அபிநயா, வேள்பாரி நாவல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Su. Venkatesan அவர்களால் எழுதப்பட்டு பப்ளிஷ் செய்யப்பட்டிருந்தது. இது இரண்டு வால்யூமாக வெளிவந்தது. வாசகர்கள் மத்தியில் இந்த வேள்பாரி நாவலானது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. படித்த ஒவ்வொருவரும் அந்த நாவலையும் அதில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டர்களையும் சிலாகித்து பேசி பதிவிட்டு வந்திருந்தனர். இந்த நிலையில்தான் இயக்குனர் Shankar அதை திரைப்படமாக உருவாக்குவதற்காக முறையான அனுமதியை Su. Venkatesan இடம் பெற்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியன் டூ திரைப்படம் படப்பிடிப்பு நடக்கும் சமயத்திலேயே பல ஹீரோக்களிடம் அவர் பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தார். அதாவது இரண்டு வால்யூம்களாக வந்த அந்த திரைப்ப அந்த புத்தகத்தை மூன்று பாகங்களாக எடுக்க அவர் திட்டமிட்டார். இதற்காக நடிகர் தமிழில் நடிகர் சூர்யாவிடம் கால்ஷீட் கேட்டிருந்தார். அதே போல ஹிந்தியில் ரன்வீர் சிங் அவர்களிடம் வந்து ரன்வீர் சிங் அவர்களிடம் வந்து இந்த கால்ஷீட்டை வந்து கேட்டிருந்தார். ஆனால் அந்த ஏழு ஆண்டுகள் அந்த படப்பிடிப்பை நடத்துவதற்கான காலம் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த ஷூட்டிங் வந்து தொடங்காமலும் கால்ஷீட்டை யாரும் கொடுக்காமலும் இருந்தார்கள். இருந்தாலும் Shankar அந்த படத்தை இயக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இன்று தெலுங்கில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த தேவாரா படத்துடைய ட்ரைலர் வெளியாகி இருந்தது. அதில் இருந்த சில காட்சிகளை பார்த்துவிட்டு தான் இந்த பதிவை இட்டிருப்பதாக அனைவரும் கூறுகிறார்கள். ஏனென்றால் அவர் எந்த படம் எந்த ட்ரைலர் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் சில திரைப்படங்களில் இந்த உரிமையை நான் பெற்று வைத்திருக்கும் நிலையில் சில திரைப்படங்களில் இந்த ட்ரைலர்களை பார்க்கும் பொழுது அனுமதியின்றி அந்த காட்சிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வருத்தம் அளிக்கிறது. உரிமை அந்த அந்த உரிமையை பெற்று வைத்திருப்பவர்களுக்கும் கிரியேட்டர்ஸ்க்கும் மரியாதை கொடுங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற நடவடிக்கைகளில் மீண்டும் இந்த காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தினால், அந்த புத்தகத்தில் இருக்கும் காட்சிகளை பயன்படுத்தினால் நாங்கள் சட்டம் நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் அபிநயா.
இயக்குனர் Shankar வேள்பாரி நாவல் காட்சிகள் குறித்து பகிர்ந்த அந்த கருத்து சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.